இல்லை, பல ஆண்டுகள் நம்மை வாழ அனுமதிக்கிறது. அதை உணவினாலேயும் சரி செய்து கொள்ளுகிற வாய்ப்பை அது தந்திருக்கிறது. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, உணவாலே சரி செய்து கொள்ள முடியுமா அப்படின்னு. ஒரு களஞ்சியம், ஒரு மருத்துவ களஞ்சியம். இதில் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. மருந்து உண்ணுகிற முறையிலிருந்து தயாரிக்கிற முறைகள் எல்லாம் இதில் அடங்கி இருக்கிறது. இதில் அடுத்த நாளைக்கு சாமை, தினை, வரகு, கேழ்வரகுல செய்த இட்லி, தோசை, ஊத்தப்பம் தீர்ந்து போச்சு. இந்த இரவிலும் மதியத்தில் இந்த இரண்டு வகையான சிற்றுண்டிகளையும் இந்த உணவையும் போக்குகிற ஆற்றல் பெற்றது தினை மாவு. அது இந்த தினை அரிசியிலே செய்த உணவால் புனை பித்தமாயனும் போகந்தனை கொடுத்து, என்ன அற்புதமான செய்தி அதில் வருகிறது. தினை இப்போ நாம் என்ன வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு தெரியும்.
Health king நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் அறிவியல் சித்தர் டாக்டர் அன்பு கணபதி ஐயா அவருடன் ஒரு நேர்காணல். ஐயா வணக்கம். ஐயா நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா, நல்லா இருக்கேன்.
இப்போ நம்ம டயாபெட்டிக் அதை பற்றி தான் தெரிஞ்சுக்கலான்னு வந்திருக்கோங்க ஐயா. அதை உணவு முறையிலேயே சர்க்கரை நோயை சரி பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அது பண்ண முடியுமா? அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும்?
பொதுவாக என்ன சொல்லுவாங்கம்மா, சர்க்கரை நோயே ஒரு நோயே அல்ல என்று சொல்லுவார்கள். அதை தவறாக புரிந்து கொண்டு சில நேரத்தில் சில பிணியாளர்கள் இடத்துல வந்து சொல்லுவாங்க, ஏன் சர்க்கரை நோயை ஒரு நோயே இல்லைன்னா அதுக்கு எதுக்கு ஏன் மருந்து சாப்பிட்ணும், அதனால் நான் மருந்து சாப்பிட்றதே விட்டுட்டேன். அது தவறான அணுகுமுறை, தவறாக புரிந்து கொள்ளுது.
ஓ.
நீரிழிவு என்பது ஒரு நோய் அல்ல என்பது எவ்வளோ உண்மையோ அவ்வளோ உண்மை அது மிக மோசமான நோய் என்பதும். இது மிக நல்ல நோய். ஏன்னா மற்ற நோய்களைப் போல வந்த உடனே கொல்றதில்லை, பல ஆண்டுகள் நம்மை வாழ அனுமதிக்கிறது. அதை உணவினாலேயும் சரி செய்து கொள்ளுகிற வாய்ப்பை அது தந்திருக்கிறது. நீங்கள் கேட்டீங்க இல்லையா, உணவாலே சரி செய்து கொள்ள முடியுமா அப்படின்னு.
ஆ.
இந்த உணவாலே சரி செய்து கொள்ள முடியும். அதற்கு சித்தர்கள் பல வழிகளை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த உணவு என்றால் சிலர் என்ன நினைக்கிறாங்க, குறைச்சி சாப்பிடணும், உணவை வந்து நிறைய விரதம் இருக்கணும், அப்படி இருந்தாக்கா சர்க்கரையை குறைச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, உணவை மாற்றிக்கொள்ள வேண்டும். பட்டினி இருக்க வேண்டியதில்லை, உணவை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது நீரிழிவுக்கு ஏற்ற உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் அதில். இப்போ நீரிழிவுக்கு ஏற்ற உணவை எடுத்துக்கொள்றதுனா என்ன? ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தினர் வராங்க. அந்த விருந்தினருக்கு நாம் எதை சமைச்சு கொடுப்போம்? நமக்கு பிடிச்சதை சமைச்சு கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு எது பிடிக்குமோ அதை தான் நாம் சமைச்சு கொடுப்போம்.
அது போல தான் நீரிழிவு என்பது ஒரு விருந்தாளி நமக்கு வந்துட்டார், நம்ம உடம்புக்குள்ளே வந்துட்டார். அவருக்கு பிடித்த உணவு நீரிழிவு நோயை மிஞ்ச விடாமல் கட்டுப்படுத்துகிற உணவாக இருந்துட்டா அவர் சந்தோஷமாக நமக்குள்ளே இருப்பார். அவரால் பிரச்சனையே வராது. அவருக்கு பிடிக்காத உணவை நாம் கொடுத்தோம்னா அவரால் தொல்லை வரும். அதனால் சில நேரங்களில் நீரிழிவை நான் சில ஒப்புமையோடு சொல்லுவது உண்டு. எப்படின்னா, நீரிழிவு ஒரு வீட்டு நாய் மாதிரி. அதை சரியாக கவனிச்சுக்கிட்டா அது வாழை ஆட்டி ஆட்டி நம்மகிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கும். அதை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னா அது தெரு நாய் மாதிரி கடிச்சு கொதறிடும். அதனால் நீரிழிவை உணவினாலேயே சரி செய்து கொள்ள முடியும் அப்படின்னா என்ன உணவு எடுத்துக்கொள்ளலாம், எப்படிப்பட்ட உணவு அதை சரி செய்து கொள்ள உதவும் அப்படின்ற ஒரு கேள்வி வேணும். நான் அதற்காகவே மருத்துவ குறிப்பேடு ஒன்று நான் செய்திருக்கிறேன். ஆனால் அது முழுதும் விவரமாக சொல்லுவதென்றால் பணம் மணி நேரம் பிடிக்கும். இருந்தாலும் நான் சிலவற்றை சொல்ல இருக்கிறேன். அதனோடு கூட ஒரு செய்திக்காக இதையும் சொல்லுகிறேன். இப்போது நீரிழிவு நோய்க்கு ஏற்ற உணவு எது என்று நான் என்னுடைய மருத்துவ குறிப்பேட்டிலே அதை விவரமாக கொடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்முடைய மருத்துவமனைக்கு வருகிறவர்கள் எல்லோருக்கும் இந்த மருத்துவத்தை கட்டாயமாக, இந்த மருத்துவ குறிப்பேடை கட்டாயமாக வாங்க சொல்லுகிறோம். ஏனென்றால் இது ஏதோ சில மருந்துகளை பற்றிய குறிப்பு மட்டுமல்ல, 100க்கும் மேற்பட்ட ஏறத்தாழ 130 நோய்களுக்குரிய மருந்துகளையும் அவைகளுக்குரிய உணவுகளையும் பற்றி முழு விவரமும் இதில் அடங்கியிருக்கிறது. இப்போது நம்ம மருத்துவமனைக்கே வந்து ஒருத்தர் பார்க்குறார், அவருக்கு என்னென்ன மருந்துகளை சாப்பிடுங்க என்று மருத்துவமனையில் சொல்லுகிறார். சாப்பிடுகிற முறையும் சொல்லுவார்கள். இருந்தாலும் 4-5 மருந்துகளை பற்றி சொல்லும்போது மறந்து போயிடும். அது அவர்களுக்கு நினைவுக்கு வரலன்னா தவறாக அதை எடுத்துக்கொள்கிற நிலை ஏற்பட்டுடும். ஆகையினால இந்த மருத்துவ குறிப்பேடை கட்டாயம் வாங்குங்கள் என்று நான் சொல்லுவேன். இது வெறும் 150 ரூபாய், இது ஒரு பெரிய காசே இல்லை. ஆனால் இதில் இருக்கிற செய்தி இருக்கிறது ஒரு களஞ்சியம், ஒரு மருத்துவ களஞ்சியம். இதில் அவ்வளவு செய்திகள் இருக்கிறது. மருந்து உண்ணுகிற முறையிலிருந்து தயாரிக்கிற முறைகள் எல்லாம் இதில் அடங்கி இருக்கிறது. இதில் 39வது பக்கத்தில் இருந்து 52ஆம் பக்கம் வரையில நீரிழிவை பற்றிய உணவுகளை தான் போட்டிருக்கிறேன். நீரிழிவுக்கு எந்தெந்த வகையான உணவுகளை எடுத்துக்கொண்டால் அது உகந்ததாக இருக்கும் என்பதை அதில் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறேன். இப்போ நான் சில உணவுகளை சொல்லுகிறேன். உதாரணமாக நீரிழிவுக்கு என்று நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டியது இனிப்பை தவிர, கார்போஹைட்ரேட்டை குறைத்துக்கொள். இப்போ கார்போஹைட்ரேட் அதிகமாக இருக்கிற உணவை குறைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துக்கொள்ளாமலே இருக்க வேண்டும் என்பதல்ல, குறைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்கிற உணவு எது அப்படின்னா 4 தானியங்களை சொல்லலாம். ஒன்று அரிசி, இரண்டாவது கோதுமை, மூன்றாவது கம்பு, நான்காவது சோளம். இந்த 4 வகையான தானியங்களிலும் இனிப்புத்தன்மை இருக்கிறது. இதில் இனிப்பு ருசி அதிகம். பலர் சொல்வார்கள், நான் கோதுமை சாப்பிட்றேன், இருந்தாலும் எனக்கு சர்க்கரை கட்டுப்படலை.
சர்க்கரை குறையல.
ஏன்னா அரிசிக்கும் கோதுமைக்கும் ஒன்று 2 விழுக்காடு தான் கார்போஹைட்ரேட்டினுடைய அளவில் வித்தியாசம் இருக்கிறது. அதனால் பெரிய மாற்றம் வந்து விடாது. இப்போ 3 தோசை எடுத்துக்கொள்வதும் 2 சப்பாத்தி எடுத்துக்கொள்வதும் 3 சப்பாத்தி எடுத்துக்கொள்வதும் 2 தோசை எடுத்துக்கொள்வதும் ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
ஒன்றும் பெரிய வேறுபாடு வந்துடாது. ஆனால் டயபெட்டிஸுக்கு என்று எந்த உணவு மிகச்சிறந்தது என்றால் சிறுதானிய உணவுகள். இந்த சித்தர்கள் ரொம்ப பரிந்துரைத்திருக்கிறார்கள். சிறுதானிய உணவுகள் அதை சிற்றுண்டியாக செய்து உண்ணலாம், மதிய உணவாகவும் செய்து சாப்பிடலாம். அதில் சிறுதானிய உணவுலே மிகவும் சிறந்தது எதுன்னா குதிரைவாலி, சாமை, திணை, வரகு, கேழ்வரகு, இந்த ஐந்தும் மிகச்சிறந்தது. அது கூட பாசிப்பயிறு ஒரு மிகச்சிறந்த ஒரு உணவு, சோயா பீன்ஸும் சிறந்த உணவு. ஆக இந்த 7 வகையான தானியங்களிலே செய்த உணவை எடுத்துக்கொண்டால் நீரிழிவை கட்டுப்படுத்தி விடலாம். ஒன்று. இப்போ ஒரு சிம்பிள் ஃபார்முலா ஒன்று சொல்கிறேன் பாருங்க. காலையில் ஒரு நாளைக்கு திணையிலே உப்புமா, மறுநாள் சாமையிலே கிச்சடி, அடுத்த நாளைக்கு சாமை திணை வரகு கேழ்வரகுல செய்த இட்லி, தோசை, ஊத்தப்பம் தீர்ந்து போச்சு. இந்த இரவிலும் மதியத்தில் இந்த 2 வகையான சிற்றுண்டிகளையும் இந்த உணவையும் எடுத்துக்கொண்டாலே சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும். அது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா சித்தர்கள் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். இந்த சாமை இருக்கிறது, உடலில் ஒரு தாகசுரம் மேகம் போம், உடலில் ஒரு சுரதாகம் மேகம் போம், மடலுரு கால் வீக்கம் அகலும், கடலுரை ஆமை அனைய பதத்து அன்னமே மேனியிடும் சாமை அரிசிக்குத்தான் என்று தேரையர் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன பொருள்? அது பொருள் புரிந்தால் நமக்கு அதை ரசிக்க முடியும். சாமையிலே இருக்கிற சாமை அரிசி இருக்கிறது, இந்த சாமை அரிசியிலே இருக்கிற முதல் பலன் என்னவென்று சொல்லுகிறார். மேகம் வரும். மேகம்னா சர்க்கரை நோய்.
சர்க்கரை நோய்.
தாக சுரம் போகும். சர்க்கரை நோய் அதிகம் இருந்தால் அவர்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கும். தாகத்தை போக்கி சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துகிற ஒரு ஆற்றல் எதற்கு இருக்கிறதா? சாமைக்கு இருக்கிறது.
சாமைக்கு இருக்கு.
இன்னொரு செய்தி அதில் சேர்த்து சொல்லுகிறார். இப்போ இந்த சாமை அரிசி மேனியிடும். நீரிழிவு நோய் வந்துவிட்டால் அவர்களுடைய மேனியானது குலைந்து போய்விடும். இளம் வயதிலேயே முதுமை தோற்றம் வந்துவிடும், தளர்ச்சி வந்துவிடும். இதையெல்லாவற்றையும் மாற்றி நல்ல மேனியை தருகிற தன்மையும் எதற்கு இருக்கிறதா?
சாமைக்கு இருக்கிறது என்று சொல்கிறார்.
சாமைக்கு.
அதுபோல குதிரைவாலி என்று ஒரு தானியம் இருக்கிறது, சிறுதானியம். அந்த குதிரைவாலியிலும் நீரிழிவை கட்டுப்படுத்துகிற, நீரிழிவை கட்டுப்படுத்துவதோடு அல்லாது மற்ற நன்மைகளையும் தருகிற ஆற்றல் இருக்கிறது. அது என்ன என்று பார்த்தால், கடுப்பு கழிச்சல் கனன்ற சுரதாகம், கடுப்பு கழிச்சல் கனன்ற சுரதாகம் இடுப்பு வலி அவற்றோடு அடுப்ப விதிரைவாவென்றழைக்கும் மேகமும் போம் குதிரை வாலிக்கு குலைந்து குலைந்து போயிடுமா. குதிரை வாலிக்கு என்ன குலைந்து போய்விடும்? திரைவாவென்றழைக்கும் மேகம். அது எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க தேரையர். அது என்ன மேகமாம்? மேகம் என்றால் நோய், சர்க்கரை நோய். இது என்ன சர்க்கரை நோயா? திரை, முதுமையை வா என்று அழைக்கிற ஒரு நோய். அப்போ முதுமையை வராமல் காத்து இளமையையும் நமக்கு பேணுவதற்கு வாய்ப்பை அளிக்கிற, சர்க்கரையும் கட்டுப்படுத்துகிற உணவு எதுன்னா குதிரைவாலி. இன்னொன்று இருக்கிறது, திணைன்னு சொல்லுவோம். திணையில உப்புமா செய்தால் அவ்வளவு ருசியாக இருக்கும். திணை உப்புமா எப்படி செய்தால் நன்றாக இருக்கும் என்பதை என்னுடைய மருத்துவ குறிப்பேட்டில் கொடுத்திருக்கிறேன். திணை மாவுக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கிறது. திணைமா கபவாதம் போக்கும், திணைமா கபவாதம் போக்கும் அதன் சாதம் புனை பித்தமாயினும் நல் போகம் தனை கொடுத்து வாதம் போக்கும் கஞ்சி மாசோபை தோடம் அதன் பேதம் அகற்றும் அரி என்று ஒரு பாடலில் சொல்கிறார். தினைமா கபத்தையும் வாதத்தையும் போக்குகிற ஆற்றல் பெற்றது தினை மாவு. அது இந்த திணை அரிசியிலே செய்த உணவால் புனை பித்தமாயினும் போகந்தனை கொடுத்து, என்ன அற்புதமான செய்தி அதில் வருகிறது. திணை இப்போ நாம் என்ன வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்களுக்கு தெரியும், அதுக்கு என்ன உணவு போடுவாங்க? திணையை கொண்டு வந்து போடுவாங்க.
சென்னை போடுவாங்க.
இந்த பேர்ட்ஸுங்களுக்கு இருக்கிற அந்த சிட்டுக்குருவி அந்த வகையை சார்ந்த லவ் பேர்ட்ஸ் இவைகள் எல்லாம் அன்றாடம் பல முறை சேருகிற தன்மை உடையவைகள். திரும்ப திரும்ப ஒரு நாளிலேயே பல முறை சேருகிற தன்மை உடையவைகள். அது எதை சாப்பிடுது? திணையை சாப்பிடுகிறது. திணைக்கு போக சக்தியை தரும். தேரையர் எழுதுறார், திணைமா கபவாதம் போக்கும் அதன் சாதம் புனை பித்தமாயினும் நல்போகம் தனை கொடுத்து. போகம் என்கிற சொல் சம்போகம் என்பதனுடைய சுருக்கம். சம்போகம் என்பது ஒரு நாகரீகமாக சொல்லப்படுகிற தாம்பத்தியத்தை குறிக்கிற சொல். இப்பெல்லாம் உடல் உறவு என்று சொல்லி சொல்றோம். நல் போகத்தை கொடுக்கிற ஆற்றல் எதிலே இருக்கிறதா? இந்த திணையிலே இருக்கிறது. சோகை, இரத்த குறைவையும் இது அகற்றும். ஆகையினால திணையிலே செய்த உணவு, சாமையிலே செய்த உணவு, அதனோடு சேர்த்து குதிரைவாலியிலே செய்த உணவு, இதை எப்படி எப்படியெல்லாம் செய்யலாம்? வகை வகையாக செய்யலாம், பல வகையாக செய்யலாம். என்னுடைய மருத்துவ குறிப்பேட்டில் இந்த பாசிப்பயிர் இருக்குது பாருங்க, இந்த பாசிப்பயிரில் கபாப் செய்கிற முறையை கொடுத்துருக்கிறேன்.
ம். ம்.
அது கறி போல, ஈரல் போல, மீன் போல அசைவம் சாப்பிடுபவர்களுக்கு மிக ருசியான பல பாகங்களை அதில் நான் கொடுத்துருக்கிறேன்.
ம்.
நானே அவைகளை அனுபவித்து பார்த்து ஆராய்ச்சி செய்து உருவாக்கியிருக்கிறேன். அதை பார்த்து தெரிந்து கொண்டு பலர் அதை செய்து பயன்படுத்தலாம். உணவிலே எப்பொழுது கட்டுப்படும்? அதிக சர்க்கரை சத்து குறைவாக அதிகமாக புரதச்சத்து இருக்கிற உணவை எடுத்துக்கொண்டால் சர்க்கரை நோய் தானே கட்டுப்படும்.